அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு பயனுள்ள தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பம் தரிக்க செய்ய வேண்டிய பத்து டிப்ஸை தாங்க இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஒவ்வொரு பெண்ணின் வாழ்க்கையிலுமே தாய்மை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆனால் பல நேரங்களில் இந்த மகிழ்ச்சி எல்லா பெண்களுக்குமே கிடைப்பதில்லை. சில காரணங்களால் கர்ப்பம் தரிப்பதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுகின்றன. அதனை தடுப்பதற்கான வழிமுறைகள் பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஆரோக்கியமான உடல் எடை இல்லாமல் இருந்தால் அவை முட்டைகளின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். மேலும் கர்ப்பமடையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தும். அதிக எடை கொண்ட பெண்கள் தான் குறிப்பாக கர்ப்பமடைய மிகவும் சிரமம் அடைகிறார்கள். அதே போல ஆண்கள் பருமனாக இருப்பதாலும் கருவுறுதல் பிரச்சனைகள் ஏற்படும். ஆரோக்கியமான உணவு முறையுடன் தொடர்ந்து உடல் எடையை பராமரிக்கலாம். அடுத்ததாக சரியான மாதவிடாய் சுழற்சி முறையாக கர்ப்பத்தை எளிதாக்கும். உங்களின் அதிகபட்ச மாதவிடாய் நாட்கள் மூன்று நாட்கள் ஆகும். தைராய்டு ஹார்மோன்களில் டி த்ரீ மற்றும் டி ஃபோர் ஆகியவையே இனப்பெருக்கத்துக்கு தொடர்புடையது. உணவு செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்ற விகிதம் ஆகியவற்றின் மீது இவை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். தைராய்டு ஹார்மோன் சமநிலையற்று இருந்தால் கருத்தரிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படலாம். கர்ப்பங்கள் மற்றும் கருச்சிதைவுகளுக்குமே வழிவகுக்கும். பிசிஓஎஸ் என்பது சினைப்பை நீர்க்கட்டி. இதனால் ஹார்மோன் குறைபாடு, கருத்தரித்ததில் பிரச்சனை, மாதவிடாய் சுழற்சியில் சிக்கல் போன்ற பல பிரச்சனைகள் கொண்டு வரும். பிசிஓஎஸ் இருந்தால் உங்கள் சினைப்பையில் சிறிது சிறிதாக நீர்க்கட்டிகள் உருவாகும். அப்படி நடந்தால் கருமுட்டை உருவாகுவதில் சிக்கல் ஏற்படும். இதனால் கர்ப்பம் தரிப்பதில் சிக்கல் ஏற்படும். சரியான சிகிச்சை எடுப்பதன் மூலம் இதனை கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாம். பெண்களின் ஹார்மோன் அளவுகளில் மிக குறைந்த அளவில் மாறுதல் ஏற்பட்டால் கூட எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். தம்பதிகள் கருத்தரிப்பதில் சிக்கல் இருக்கும்போது விந்து பகுப்பாய்வு பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த பகுப்பாய்வு குறைந்த விந்தணு எண்ணிக்கை அல்லது விந்தணு செயலிழப்பு கருவுறாமைக்கு காரணமா என்பதை தீர்மானிக்க உதவுகிறது. மேலும் இந்த சோதனை செய்து கொள்வதன் மூலம் உங்கள் குறைகளை கண்டறிந்து அதனை சரி செய்து விடலாம். கருவுற்ற முதலில் குழந்தையின் முதுகெலும்பு, மூளை, நரம்பு குழாய் போன்றவைகள் உருவாகும். அதற்கு இந்த ஃபோலிக் அமிலம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நரம்பு குழாய் குறைபாடுகளில் இருந்து குழந்தையின் அதிகபட்ச பாதுகாப்பிற்காக ஃபோலிக் அமிலம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவராக இருந்து கர்ப்பத்தை திட்டமிட்டால் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கர்ப்பம் தரிப்பதற்கு முன் பரிசோதனையை மேற்கொள்வது நல்லது. கர்ப்பம் தரிக்க செய்ய வேண்டியவை உடற்பயிற்சி செய்தால் தான் நல்லது. லேசானது முதல் மிதமான உடற்பயிற்சி மாதவிடாய் சுழற்சியை சரி செய்து ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களின் ஓட்டத்தை சீராக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.